எல்லோருக்கும் சமத்துவமும் சமூக நீதியும் கிடைக்கக்கூடாது என நினைப்பவர்கள் திமுக மீது பாய்வதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சித்திருக்கிறார். மாற்றுத்திறனாளிகள் நடத்திய பாராட்டு விழாவில் முதல்வர் பேசியது என்ன, விரிவாக பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
சென்னையின் அடையாளங்களில் ஒன்றான Valluvar Kottam எண்பது கோடி ரூபாயில் தமிழ் பண்பாட்டு இலக்கிய நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு தக்க வகையில் புனரமைக்கப்பட்டுள்ளது. இருபதாயிரம் சதுரடி பரப்பளவில் ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தி எட்டு இருக்கைகளுடன் ஏசி வசதி கொண்ட ஐயன் வள்ளுவர் கலையரங்கம் மேம்படுத்தப்பட்டுள்ளது. இதேபோல குறள் மணி மாடம், திருக்குறள் ஆய்வரங்கம் மற்றும் ஆராய்ச்சி நூலகம், கார் பார்க்கிங், உணவகம், விற்பனையகம், வேயா மாடம் என அனைத்தும் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. வண்ண விளக்குகளால் ஒளியூட்டப்பட்ட நிலையில் Valluvar Kottam திருவிழா கோலம் பூண்டது. இதில் முதல் நிகழ்ச்சியாக மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக அறுபதிற்கு மேற்பட்ட திட்டங்களை அறிவித்ததற்காக முதலமைச்சருக்கு பாராட்டு விழா நடத்தப்பட்டது. விழாவுக்கு வந்த முதலமைச்சருக்கு மாற்றுத்திறனாளிகள் உற்சாக வரவேற்பு தந்தனர். பின்னர் மேடையில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், திருவள்ளுவர் சிலையும் திருவாரூர் தேரும் அமைந்துள்ள Valluvar Kottam முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் கனவு படைப்பு என உணர்ச்சி பொங்க தெரிவித்தார். அதிமுக ஆட்சியில் பராமரிக்கப்படாமல் இருந்த Valluvar Kottam மீட்டெடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார்.
பொதுவா திமுக ஆட்சியில செய்யப்பட்ட திட்டங்கள் சொன்னா அதிமுக ஆட்சியில கிடப்புல போட்டுடுவாங்க. நாம உருவாக்கின கட்டிடங்கள், நினைவு சின்னங்கள் போன்றவற்றை பராமரிக்காம விட்டு விடுவாங்க. அப்படி கவனிப்பார் இல்லாம இருந்த இந்த வள்ளுவர் கோட்டத்தை இப்போ புதுப்பிச்சு மீட்டெடுத்திருக்கிறோம். புது பொலிவோடு மீட்டெடுத்திருக்கிறோம்.
திராவிட மாடல் என்றால் ஏழை எளிய மாற்றுத்திறனாளிகள், மூன்றாம் பாலினத்தவர்கள் என அனைவரையும் உள்ளடக்கியது என முதலமைச்சர் கூறினார். தொடர்ந்து உள்ளாட்சி பொறுப்புகளில் நியமன பதவிகளுக்கான விண்ணப்பம் குறித்து அறிவித்தார்.
நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள்ல அறுநூற்றி ஐம்பது மாற்றுத்திறனாளிகளும், ஊரக உள்ளாட்சி அமைப்புகள்ல ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு மாற்றுத்திறனாளிகளும் நியமிக்கப்படுவாங்க. மாவட்ட வாரியா ஜூலை ஒன்று முதல் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு பரிசீலனை செய்யப்படும்.
எல்லோருக்கும் சமத்துவம், சமூக நீதியும் கிடைக்கக்கூடாது என நினைப்பவர்கள் திமுக மீது பாய்வதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சித்தார்.
இது எல்லோருக்குமான ஆட்சி, எல்லோரையும் முன்னேற்றுகிற ஆட்சி. அதனாலதான் சில வகுப்புவாத சக்திகளால் அவங்களுக்கு துணை போற கொத்தடிமை கூட்டத்தால தாங்கிக் கொள்ள முடியல. எல்லோரும் முன்னேறுவது சிலருக்கு பிடிக்கல. எல்லாரும் எல்லாரும் முன்னேறக்கூடாது, எல்லாருக்கும் சமூக நீதி கிடைக்கக்கூடாதுன்னு, சமத்துவம் கூடாதுன்னு நினைக்கிற வகுப்புவாதிகள் தான் திமுக அரசு மீது பாயிறாங்க.
நான் உங்களில் ஒருவன் என மாற்றுத்திறனாளிகள் மத்தியில் பேசிய முதல்வர் மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கைகளை படிப்படியாக நிறைவேற்றித் தருவதாக உறுதியளித்தார்.